தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. ஒன்றிய அரசு சமீபத்தில் அறிவித்துள்ள இந்தியாவின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் தேசிய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு கொள்கை வரைவை ஸ்ரம் சக்தி நிதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்று வெளியிட்டுள்ளது. அந்த வரைவு அறிக்கையை ஒட்டி தான் இன்றைக்கு விடுதலை தலையங்கம் எழுதியிருக்கிறது. ஒன்றிய அரசின் தேசிய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு வரைவு கொள்கை ஆர்எஸ்எஸ் அமைப்பின் நிறுவனர் கோல்வார்க்கர் எழுதிய பஞ்ச் ஆஃப் தாட்ஸ், தமிழில் ஞான கங்கை என்ற நூல் மற்றும் மனு ஸ்மிருதி உள்ளிட்ட இந்துத்துவ சிந்தனைகளை திணிக்கும் கருத்துக்களை நினைவில் வைத்தே உருவாக்கப்பட்டுள்ளது என்று தொழிற்சங்கங்கள் கடுமையாக எதிர்த்து வருகின்றன. அதை விளக்கித்தான் இன்றைய விடுதலை தலையங்கம் வந்து சுட்டிக்காட்டி இருக்கிறது. இந்துத்துவ நூல்கள் அனைத்துமே பார்ப்பனர்களின் நலனுக்காக உருவாக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி குஜராத்தின் முதலமைச்சராக இருந்தபோது மலமல்லும் தொழிலாளர்களை நீங்கள் கடவுளுக்கு சேவை செய்யும் இந்த பாக்கியம் வேறு யாருக்கும் கிடைக்காது என்று தன்னுடைய நூலில் குறிப்பிட்டிருந்ததை கர்ம யோக் என்பதை இங்கே கவனிக்க வேண்டும். இதை போன்றுதான் இந்த தொழிலாளர் தொடர்பான கொள்கைகள் என்பது தொழிலாளர்களையும் அவர்களின் உழைப்பையும் தார்மீக கடமையாகவும் புனிதமான ராஜ தர்மம் என்று கூறும் மனு விதிமுறைகளின்படியும் இந்த கொள்கை வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ராஜ தர்மம் என்பது என்னவென்று சொன்னால், முதலாளிகள் எதை சொன்னாலும் அதை விசுவாசம் என்ற பெயரில் அடிபணிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், தனது கடமையை செய்து கொண்டே இருக்க வேண்டும், இதன் மூலம் தனது தொழில் தர்மத்தினை நிறைவேற்றிட வேண்டும் என்றுதான் கூறப்பட்டிருக்கிறது. இதைத்தானே மனு தர்மமும் கூறுகிறது. பார்ப்பனர்களுக்கு சேவகம் செய்யவே சூத்திரர்கள் பிறந்துள்ளனர். அவர்கள் பார்ப்பனர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எவ்வித மறு பேச்சுமின்றி செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. வேலை வாய்ப்பு, வேலை பாதுகாப்பு, வேலைவாய்ப்பு உருவாக்கம் மற்றும் குறைந்தபட்ச ஊதியம் வரையறை போன்ற மிக முக்கியமான பிரச்சனைகள் பற்றி இந்த கொள்கையில் துளியும் குறிப்பிடவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறது. சூத்திரர்களை பற்றி கூறும் மனு தர்மம் ஏழு வகைப்படுவார்கள் சூத்திரர்கள். அதில் ஒன்றுதான் விபச்சாரி மகன், தலைமுறை தலைமுறையாக ஊழியம் செய்கிறவன் என்று தொழிலாளர்கள் ஏழு வகைப்படுவர் என்று சொல்வதிலிருந்தே ஒன்றிய அரசின் தொழிலாளர் கொள்கை என்பது மனு தர்மத்தை தழுவியதே என்பதை விளங்கி இருக்கிறது என்றுதான் இன்றைக்கு இந்த விடுதலை தலையங்கம் விவரித்திருக்கிறது. இதை தோழர்கள் அனைவரும் கவனமாக படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இன்றைக்கு பல முக்கிய செய்திகளை நாம் விரைவு செய்திகளாக பார்க்க இருக்கிறோம். ஆந்திராவில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளை தனியார் மயமாக்கும் மாநில அரசின் முடிவுக்கு எதிர்க்கட்சியினர், கல்வியாளர்கள், சமூக ஆர்வலர்கள் என அனைவரும் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். ஆந்திராவில் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி, ஜனசேனா மற்றும் பாஜக கூட்டணி ஆட்சி தான் நடைபெற்று வருகிறது. இதற்கு முந்தைய கா ஜெகன்மோகன் ஆட்சியில் கட்டப்பட்டு வந்த அந்த பதினேழு அரசு மருத்துவ கல்லூரிகளையும் தான் தற்போது தனியார் மயமாக்குவதற்காக தெலுங்கு தேசம் கட்சி முயற்சி செய்து வருகிறது. இதனைத்தான் அனைவரும் எதிர்த்து வருகின்றனர். திராவிட இயக்க எதிரிகள் மின்மினி பூச்சிகள் போன்றவர்கள். திராவிடம் என்ற மின்சாரத்தில் மோதினால் உருகுலைந்து போவார்கள் என்று ஆலங்குடியில் பெரியார் உலகத்திற்கு நிதி வழங்கும் விழாவில் dravidar kazhagam தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் உரையாற்றி இருக்கிறார். அந்த உரையாற்றிய பேச்சு இன்றைக்கு மூன்றாம் பக்கத்தில் வெளிவந்திருக்கிறது. கண்ணியமிக்க காயிதே மில்லத் அறிஞர் அண்ணா கலைஞர் காலத்திலும் சரி, திராவிட மாடல் ஆட்சியின் இன்றைய ஒப்பற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காலத்திலும் சரி, இஸ்லாமிய சமுதாயத்துடனான எங்கள் உறவு என்றென்றும் பிரிக்க முடியாத ஒன்றாகும். அதற்கு அடித்தளம் வெறும் நட்போ கூட்டணி இடங்களோ அல்ல, நண்பர்களே, கொள்கைகள்தான் என்று சிராஜ் மில்லத் அப்துல் சமது நூற்றாண்டு விழாவில் dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் அவர்கள் பேசிய சிறப்பு உரை இன்றைக்கு விடுதலையில் நாலாம் பக்கத்தில் வந்திருக்கிறது. சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் என்ற பெயரில் தேர்தல் ஆணையம் மூலம் சதி வேலை நடைபெற்று வருகிறது. வாக்குரிமையை எந்த நிலையிலும் விட்டு கொடுக்க மாட்டோம் என்று தென்காசியில் நடைபெற்ற அரசு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கிறார். இந்த ஆண்டில் இதுவரை தமிழ்நாட்டிற்கு இருநூத்தி எழுபத்தி மூணு டிஎம்சி காவிரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதாகவும் இதனால் தமிழ்நாட்டுடன் காவிரி நீர் பிரச்சனை ஏற்படாது என்றும் கர்நாடக அரசு தெரிவித்திருக்கிறது. கர்நாடகாவில் எஸ்எஸ்எல்சி பியூசிக்கான தேர்ச்சி சதவீதத்தை முப்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து முப்பத்தி மூணு சதவீதமாக குறைத்து அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனால் ஒரு பாடத்தில் குறைந்தபட்சம் முப்பது மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும் என்ற சூழல் உருவாகியிருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை மாமல்லபுரத்திற்கு வரவழைத்து விஜய் ஆறுதல் கூறினார். இது மாற்று கட்சியினரை மட்டுமல்ல, அவருடைய சொந்த கட்சியினரையும் அதிருப்தி அடைய செய்திருக்கிறது. நேற்றிலிருந்து இந்த விவகாரம் விவாத பொருளாக மாறியிருக்கிறது. இந்நிலையில்தான் கரூரைச் சேர்ந்த தவெக நிர்வாகிகள் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் அக்கட்சியிலிருந்து விலகி செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளனர். தமிழ்நாட்டிற்கான இறுதி வாக்காளர் பட்டியல் அடுத்த ஆண்டு பிப்ரவரி ஏழாம் தேதி வெளியாகும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. விப்ரோ நிறுவனம், இந்திய அறிவியல் நிறுவனம் மற்றும் ஆர்வி பொறியியல் கல்லூரி ஆகியவை இணைந்து உருவாக்கிய ஓட்டுநர் இல்லாத கார் பெங்களூரில் இன்று இயக்கப்பட்டுள்ளது. சூடானில் அரசுக்கும் மற்றும் துணை இராணுவத்திற்கும் இடையே ஓராண்டுக்கும் மேலாக மோதல் போக்கு இருந்து வருகிறது. சூடான் நாட்டில் துணை இராணுவ படையினர் கட்டுப்பாட்டில் உள்ள மேற்கு டார்பர் பகுதியில் எல்பாஷர் என்ற இடத்தில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் திடீரென தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நோயாளிகள், அவர்களுடைய உறவினர்கள் என நானூற்றி அறுபது பேர் வரை உயிரிழந்துள்ளனர் என உலக சுகாதாரத்துறை அமைப்பின் இயக்குனர் ஜெனரல் டெட்ரோஸ் அதானம் கெப்ரியேசஸ் வெளியிட்ட அறிக்கையின் வாயிலாக தெரிவிக்கின்றது. ஜமைக்கா மட்டுமின்றி அண்டை நாடுகளான கியூபா, ஹைட்டி, டொமினிக் குடியரசு உள்ளிட்ட நாடுகளிலும் மெலிசா புயலின் காரணமாக இடி மின்னலுடன் தொடர்ந்து கனமழை பெய்து வருகின்றது. இந்த புயலால் இதுவரை பதினைந்து பேர் உயிரிழந்துள்ள நிலையில் தற்போது கியூபாவை நோக்கி அது நகர்ந்துள்ளது. மணிக்கு இருபது கிலோமீட்டர் வேகத்தில் நகரும் இந்த புயலால் அங்கு முந்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசி தீவு நாட்டை சின்னாபின்னமாக்கி வருகின்றது. ஆஸ்திரேலிய நாட்டில் உள்ள மெல்போர்ன் நகரில் நவம்பர் ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய நாட்களில் நடைபெறவிருக்கும் பெரியார் பன்னாட்டு மனிதநேயர் மாநாட்டில் பேராளராக பங்கேற்கும் பேராளர்கள் இன்று சென்னை சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஆஸ்திரேலியா புறப்பட்டுள்ளனர். அவர்களை வாழ்த்தி வழி அனுப்பி வைத்திருந்தார் dravidar kazhag துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன் மற்றும் dravidar kazhagam த்தின் பொதுச் செயலாளர் வி அன்புராஜ் அவர்கள். அந்த நவம்பர் ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய நாட்களில் நடைபெறும் நிகழ்ச்சி நிரல்கள் இன்றைக்கு விடுதலையின் முதல் பக்கத்தில் முழுமையாக வெளிவந்திருக்கிறது. அதனை அனைவரும் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இது போன்ற செய்திகள், காணொளிகள், பொதுக்கூட்ட உரைகள், ஆசிரியரின் பேட்டிகள், பகுத்தறிவு திரைப்படம், ஆவணப்படம், குறும்படம், குழந்தைகளுக்கான காணொளிகள் ஆகியவற்றைகளை பார்த்திட Periyar vision ஓடிடியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.